தென் மாவட்டங்களில் உள்ள பழமையான சிவாலயங்களில் ஒன்று உவரி சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில். இக்கோவிலில் மூலவர் சுயம்புவாய் எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார். இக்கோவிலில் மன்னர் காலங்களில் அமைக்கப்பட்ட சிவாலயங்கள் போன்று முழுக்க முழுக்க கற்களால் ஆன ஒன்பது நிலைகள் கொண்ட மொத்தம் நூற்றி எட்டு அடி ராஜகோபுரம் அமைக்கும் பணி பல வருடங்களாக நடைபெற்று வருகின்றது. ஐந்தாயிரத்து ஐநூறு டன் எடை கொண்ட கற்களால் அமைக்கப்பட்டுள்ள அஸ்திவார பணிகள் மற்றும் கல்காரை என்று அழைக்கப்படும் தரைதள பணிகள் நிறைவடைந்து இன்று காலை ராஜகோபுரத்தின் ஒன்பது நிலைகளில் பிரதம மேஷ்டி என அழைக்கப்படும் முதல் நிலை பணி தொடக்க விழா நடைபெற்றது. தொடக்க விழாவை முன்னிட்டு கணபதி பூஜை, சிவ பூஜை, வாஸ்து பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கன்றுடன் அழைத்து வரப்பட்ட பசு மாட்டிற்கு கோ பூஜை நடைபெற்றது. பின்னர் முதல் நிலையில் அமைக்கப்பட உள்ள கற்களுக்கு அபிஷேகங்கள் மற்றும் மலர் மாலைகள் சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய கோஷம் முழங்க பூஜிக்கப்பட்ட கற்களை பக்தர்கள் தொட்டு வணங்கினர். கற்கள் கிரேன் மூலம் ராஜகோபுரத்தின் முதல் நிலையில் கன்னி மூலையில் நிறுவப்பட்டது. இவ்விழாவில் திருக்கோவில் பரம்பரை தர்மகர்த்தா ராதாகிருஷ்ணன் மற்றும் ராஜகோபுர கமிட்டி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.